S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிகபட்ச கறவை திறனோடு நல்ல குவாலிட்டியில் நல்ல பெருவர்க்க சூப்பரான ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாட்டுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்றைக்கி காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இன்றிருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். செம்ம குவாலிட்டியான பக்காவான ஒரு ஹெச்எஃப் கிடாரி கன்று இன்றிருக்குங்க. இந்த மாட்டோட இனத்தை பொறுத்த அளவில் ஜெர்சி மற்றும் ஹெச்எஃப் இரண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. சூப்பரான விலையில் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாட்டை வேறு யாருன்னா இருந்தால் தொண்ணூத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விலை என்ன சொல்கிறான் அப்படின்றத வீடியோவில் பாருங்கள். நல்ல குவாலிட்டி மாடு, பதினெட்டு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மடிக்கெலாம் மாடு கறக்கல்னா ரொம்ப பெரிய விஷயங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல மடி அமைப்பு, நல்ல காம்பு அமைப்பு, நல்ல பாடி அமைப்பில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. கிடாரி கன்று இருக்குது அப்படின்றது பாசிட்டிவ். தாய் மாடே பதினெட்டு லிட்டர் கறக்குது அப்படின்னா அதோட கன்றும் நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக தான் இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு விற்பனைக்காக இருக்குது. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. அப்படி என்ன இந்த மாட்டுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னா ரூபாய் எழுபத்தோராயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. லக்கிலி யாருக்கு பிடிச்சிருக்கோ உடனடியாக கால் பண்ணி பேசி இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.